மனைவி நல்ல பேசுங்க நமக்கு அடிமை கிடையாது சம்பளம் வாங்காத வேலைக்காரி கிடையாது எனவே அவர்களை அமானிதமாக அல்லாஹ் நமக்கு வழங்கி அமானிதமாக பாவியுங்கள் நாளைக்கு அல்லா அதை பற்றி உள்ள விசாரணை இருக்கிறது என்ற அந்த நிலையிலே நம்முடைய மனைவியோடு பழக வேண்டும் கணவன் மனைவி என்ற உறவை இறைவன் ஏற்படுத்தி இருப்பது சந்தோஷமாக இருக்க வேண்டும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதற்காக இருக்கிறான் அதே போன்று மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் மதிக்க வேண்டும் கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட வேண்டும் கணவனுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடந்தால் தான் உங்களுடைய வாழ்க்கையில சுபிச்சம் இருக்கிறது நிம்மதி இருக்கிறது கணவனுக்கு கட்டுப்பட மறுத்தால் அங்கு உங்களுக்கு தண்டனை இருக்கிறது வேண்டும் மேற்கொள்ள ஒருவர் கோபப்பட்டால் மற்றொருவர் வந்து சபுரோடு இருக்க வேண்டும் இருவரும் சேர்ந்து கோபப்பட்டால் பிரச்சனைகள் தான் ஏற்படும் எனவே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை